அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க. நம்ம கஷ்டப்பட்டு மாதம் ஆனால் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நம்ம குடும்பத்தை பாதுகாத்துக்காண்டி நாடு விட்டு நாடு வந்து வெளிநாடுகள்லையும் ஏதோ கல்ஃப் கண்ட்ரிலையோ ஏதோ ஒரு யூரோப் கண்ட்ரில நம்ம மக்கள் அதிகமான மக்கள் வேலை பார்க்குறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு கும்பல் நம்மளை ஏதாவது ஒரு வழியில நம்மளை பிளாக்மெயில் பண்ணி நம்மள்ட்ட இருந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு குரூப் எப்பவுமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இப்போ வடநாட்டை வடநாட்டை சேர்ந்த சில பேர் வந்து இப்போதைக்கு நம்மளுடைய மிரட்டல்களும் சில பயமுறுத்துகளை முரட்டி நம்மள்ட்ட இருந்து பணம் சம்பாதிக்காத முயற்சியை ஈடுபட்டிருக்காங்க. இதை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு. அவரோட சொந்த அனுபவத்தை நம்மள்ட்ட ஷேர் பண்ணாரு. இது மக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த video நம்ம வந்து இப்போ வீடியோவை பண்ணி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறோம் மக்கள் விழிப்புணர்வுக்காக. video முழுசாக பாருங்க. இது போல விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிறாம பாதுகாப்பாக இருந்துக்கு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான வேலைவாய்ப்பு சட்டத்திட்டங்கள் மற்றும் நிகழ்வுகளை பற்றி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க, அவர் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர். அவருக்கு நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை அவர் நம்மள்ட்ட ஷேர் பண்ணியும் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் video பண்ணுங்க, இது கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு விழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த video பண்ணியிருக்கோம். அந்த சப்ஸ்கிரைபருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அவர் ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்தவர். ஆனால் இங்கே நடந்தது என்ன அப்படின்னா, வடநாட்டை சேர்ந்த ஒரு கும்பல் வந்து நம்ம இந்தியா நம்பர் மூலம் பெண்கள் மாதிரியே அந்த நபருக்கு தொடர்பு கொள்ள முயற்சி செய்கிறாங்க. முயற்சி செஞ்சு இந்த மாதிரி நான் பேசுகிறேன், எனக்கு கணவருக்கு முடியல, எங்கள் அப்பாவுக்கு முடியல, ரொம்ப சிரமப்படுது, நான் உங்கள்கிட்ட சில விஷயங்களை அனுப்பணும், ஆ இதில் ஃபேஸ்புக்கு மெசஞ்சரில் வந்துடுறாங்க, அதனால் நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க, நான் உங்கள்கிட்ட கால் பண்ணி நேராக காட்டுறேன், இல்லை டாக்குமெண்ட்டை நான் அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம என்னதான் முடியாதுன்னு சொன்னாலும் நம்மளை முடிஞ்ச அளவு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை வாங்க முயற்சி செய்கிறாங்க. இது நண்பரும் சரி நம்மளால் ஏதோ முடிஞ்ச உதவி செய்வோமே, ரொம்ப கஷ்டம்ங்கிறாங்களே, எதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவரும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து தன்னோட நம்பரை கொடுத்துட்றாரு. நம்பரை கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, கொடுத்த சில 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 நிமிடங்களிலே வாட்ஸ்அப்பில் ஒரு video கால் வருது அவருக்கு. அவரும் அந்த video கால் வருதுன்னு யாரை கால் பண்ணுறாங்க, ஏன்னா அவருக்கு கொடுத்த நம்பர் கொடுத்த ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு நம்பரில் video கால் வருதுன்னு அவர் அட்டன் பண்ணி ஹலோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சு பேசுறதை பார்த்துனீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, அந்த video கால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வருது. ஆப்போசிட்ல இருக்கிற நபரோட video எதுவும் தெரியறதில்ல, அவரோட video மட்டும் ஆன் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த கால் கட் ஆயிடுது. அவரும் சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அடுத்த முடிஞ்சிருச்சு கால் ஏதோ சிக்னல் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. அதே நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்ல இருந்து அவருக்கு ஒரு மெசேஜ் வருது. என்ன வருது அப்படின்னா, இந்த மாதிரி அவருக்கு ஏஐ மூலம் அவர் ஒரு பெண்ணு கூட வந்து ரொம்ப ஆபாசமாக இருந்த மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி அவருக்கு video அனுப்பிச்சு விட்றாங்க. அது பார்க்கறதுக்கு தத்ரூபமாக அவர் ஒரு பெண்ணோட இருக்கிற மாதிரியே அது வந்து தெரியுது. கண்டிப்பாக ஏஐ பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அது எந்த அளவுக்கு அட்வான்ஸாக எந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்கும் சொல்லி. அந்த அளவுக்கு அனுப்பிச்சோன்னா அந்த video அனுப்பிச்சு விட்டுட்டு அவங்க என்ன பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் உன்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டாக இருக்கேன், நான் உன்னோட ஃபேஸ்புக்கில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த video நான் ஷேர் பண்ணுவேன். அப்படி ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னா நீ கிட்டத்தட்ட எனக்கு முப்பதனாயிரம் ரூபாய் இந்தியா காசுக்கு முப்பதாயிரம் ரூபா நான் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போட்டுவிடணும். போட்டு விட்டா நான் எல்லாமே டெலீட் பண்ணுறேன். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து உன்னோட ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் இந்த video ஷேர் பண்ணுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண சொல்வார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர். ஆனால் அவன் என்ன நினச்சிட்டான், அவர் தமிழில் பேசணும்னு அவர் தமிழ்நாட்டுக்காரர் இந்தியான்னு நினச்சிட்டு அவன் வந்து இந்தியா மணி கேட்குறான், ஸ்ரீலங்காக்காரு. அது அவனுக்கு தெரியல. அவர் உடனே சொல்லியிருக்காரு, அப்பா எனக்கு எப்படி பணம் போடுறது தெரியாது, நான் ஸ்ரீலங்கா உனக்கு எப்படி பணம் போடுறதுன்னு தெரியாமல் அவர் ஒரு அவர்னால என்ன செய்கிறது அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில அவர் இருந்துட்டாப்ல. அவர் தன் நண்பர்கள் எல்லாரையும் கன்சிடர் பண்ணல, அவங்க வந்து மனதைரியம் கொடுத்துருக்காங்க. நீ வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால நான் போட்டால் போட்டு போகிறாங்க, இது நீ இல்லை இல்லை எதுக்கு நீ பயப்படுறேன்னு சொன்னனால அவரும் அதை அப்படியே விட்டுருக்காரு. நாளடைவில் அவங்கள்ட்ட இருந்து வர்றது நின்றுச்சு. ஆனால் ஒருவேளை நம்ம பயந்துட்டு ஐயோ நம்ம என்ன ஆயிடுச்சு, வீட்டுக்கு தெரிஞ்ச ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பயந்துருந்தோம் அப்படின்னா பணம் இழக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிறோம். எனவே மக்களே, இது மாதிரி யாரோ ஒருத்தர் ஃபேஸ்புக் மூலமோ மெசஞ்சர் மூலமோ இல்லை வாட்ஸ்அப் மூலமோ உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க, உங்கள்ட்ட அப்ரோச் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச அளவு அன்னோன் பர்சனாக இருந்தால் அவாய்ட் பண்ண பாருங்க. அதுதான் சிறப்பு. இந்த உலகத்தில் எப்படியாவது யாரை ஏமாற்றி சம்பாதிக்கிறது தான் குறியாக இருக்கிறாங்க. ஃபேஸ்புக் மூலம் ஆஸ்திரேலியாவிலேருந்து பேசுகிறோம், அமெரிக்காவிலேருந்து பேசுகிறோம்னு சொல்லிட்டு எக்கச்சக்க மெசேஜ் வந்திருக்கு. எல்லாத்தையும் அவர் ஸ்கிப் பண்ணிட்டாரு. எனவே இந்த video பார்க்குற நீங்களும் இதுபோல் யாராவது அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்தால் கண்டிப்பாக அதை தவிர்த்துக்கோங்க. மேலும் இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.